புதிய online செயல்முறை மூலம் ஆதார் PF பொருத்தமின்மையை விரைவாக சரி செய்யவும் முதலாளி தடையை நீக்குகிறது. E P F O U A N universal account எண் உடன் ஆதார் இணைப்பது அடையாள சரிபார்ப்பை உறுதி செய்கிறது, நகல் இபிஎஃப் கணக்குகளை தடுக்கிறது மற்றும் பணம் எடுப்பது, இடமாற்றம் செய்வது மற்றும் ஓய்வூதிய சலுகைகளை தடையின்றி அணுக உதவுகிறது. புதிய இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து விதிகள் ஊழியர்களுக்கு செயல்முறையை மென்மையாகவும் வேகமாகவும் பிழைகளை தடுக்கவும் உதவுகின்றன. புதிய இணைப்பு கட்டமைப்பில் என்ன மாற்றப்பட்டுள்ளது? எப்பிஓபி முதலாளி தடையை நீக்குகிறது. எப்பிஓபி பலபடி சரிபார்ப்பு தாமதங்களை குறைப்பதன் மூலமும் அதிக தானியங்கி ஒப்புதல் வழிமுறைகளை இயக்குவதன் மூலமும் அங்கீகாரத்தை எளிதாக்கியுள்ளது. முன்னர் இணைப்பை தடுத்த சிறிய தரவு பொருத்தமின்மைகள் இப்போது கைமுறை தலையீட்டிற்கு பதிலாக எளிமைப்படுத்தப்பட்ட டிஜிட்டல் திருத்த வழி மூலம் மதிப்பாய்வு செய்யப்படுகிறது. விரைவான ஒப்புதல் அண்ட் தானியங்கி அங்கீகாரம் புதுப்பிக்கப்பட்ட அமைப்பின் மூலம் ஆதார் யுஏஎன் இணைப்பு தானியங்கி பின்தள சரிபார்ப்பு மூலம் செயல்படுத்தப்படுகிறது. பெரும்பாலான கோரிக்கைகள் நாட்களுக்கு பதிலாக சில நிமிடங்களில் சரிபார்க்கப்படுகின்றன. இந்த புதிய ஆட்டோமேஷன் இபிஎஃப்ஓ செயலாக்க வேகத்தை வெகுவாக மேம்படுத்துகிறது மற்றும் ஊழியர்களுக்கான கைமுறை தாமதங்களை குறைக்கிறது. பெயர் மற்றும் பிறப்புச் சான்றிதழ் பொருத்தமின்மைக்கான திருத்தப்பட்ட நடைமுறை. ஒரு ஊழியரின் ஆதார் தகவல் இபிஎஃப் பதிவுகளுடன் பொருந்தவில்லை என்றால் அவர்கள் இப்போது டிஜிட்டல் முறையில் திருத்தம் கோரலாம். இந்த அமைப்பு வரையறுக்கப்பட்ட தானியங்கி தரவு ஒத்திசைவை ஆதரிக்கிறது. முரண்பாடுகள் பெரியதாக இல்லாவிட்டால் இயற்பியல் ஆவணங்களுக்கான தேவையை குறைக்கிறது. இது விவரங்களை புதுப்பிப்பதை கணிசமாக எளிதாக்குகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் ஆதாரை யுஏஎனுடன் இணைப்பது எப்படி? ஊழியர்கள் இபிஎஃப்ஓ போர்டல் அல்லது யுஎம்ஏஎன்ஜி செயலியில் உள்நுழைந்து ஆதார் விவரங்களை சமர்ப்பிக்கலாம், ஓடிபி அங்கீகாரம் மூலம் சரிபார்க்கலாம் மற்றும் டிஜிட்டல் இணைப்பை முடிக்கலாம். நெறிப்படுத்தப்பட்ட பணிப்பாய்வு மென்மையான பயனர் அனுபவத்தையும் குறைவான தோல்வியுற்ற முயற்சிகளையும் உறுதி செய்கிறது. சரிபார்ப்பில் முதலாளியின் பங்கு குறைக்கப்பட்டது. முன்னதாக ஆதார் இணைப்பு ஒப்புதலுக்கு முதலாளியின் ஈடுபாட்டை அவசியமாக்கியது. இப்போது இபிஎஃப்ஓ அடிப்படை இணைப்பு நடைமுறைகளுக்கு முதலாளியின் தலையீட்டை சார்ந்திருப்பதை குறைத்துள்ளது. இது ஊழியர்கள் தங்கள் இபிஎஃப் அடையாளச் சான்றுகளை சுயாதீனமாக நிர்வகிக்க அதிகாரம் அளிக்கிறது. ஊழியர்களுக்கு உடனடி நன்மைகள் இணைக்கப்பட்டவுடன் பயனர்கள் வேலைகளுக்கு இடையில் உடனடி இபிஎஃப் பெயர்வு திறன், விரைவான பணம் எடுத்தல், எளிமைப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய தகுதி சரிபார்ப்பு மற்றும் பிஎஃப் பாஸ்புக் பதிவுகளை நேரடியாக அணுகுதல் ஆகியவற்றை பெறுகிறார்கள். இந்த நன்மைகள் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்துவதோடு ஊழியர்களுக்கு அவர்களின் ஓய்வூதிய நிதியின் மீது சிறந்த கட்டுப்பாட்டையும் வழங்குகின்றன. மோசடி மற்றும் நகலெடுப்பிற்கு எதிரான பாதுகாப்பு. ஆதார் யுஏஎன் ஒருங்கிணைப்பு மோசடியான பல கணக்குகளை தடுக்க உதவுகிறது மற்றும் ஓய்வூதியம் மற்றும் பிஎஃப் சலுகைகள் முறையான உறுப்பினர்களுக்கு மட்டுமே வழங்கப்படுவதை உறுதி செய்கிறது.
வலுவான அடையாள அங்கீகாரம் வேலைவாய்ப்பு பதிவுகளின் பாதுகாப்பையும் நீண்டகால துல்லியத்தையும் உறுதி செய்கிறது.